ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு அருமையான முருங்கைக்காய் சின்ன வெங்காயம் வச்சு ஒரு ரசம் தான் பார்க்க போகிறோம். ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எல்லா இடத்துலையும் ஒரே குளிர், சளி, ஜுரம்னு இருக்குது. இந்த மாதிரி டைமில் இந்த மாதிரி ஒரு ரசம் பண்ணி நீங்கள் வீட்டில் இருக்க உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு கொடுத்தீங்கன்னா இது அவங்களோட இம்யூன் லெவலையும் இன்க்ரீஸ் பண்ணும், அதே சமயம் டைஜஸ்டிவ் சிஸ்டமையும் நல்லபடியாக வச்சுக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், ரெசிபிக்குள்ளே போகலாம். இதுக்கு முதல்ல குக்கரில் ஒரு மூணு பெரிய தக்காளி வாஷ் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. அது கூடவே ஒரு பதினஞ்சு சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. இது கூடவே ரெண்டு பெரிய முருங்கைக்காய் கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இது கூட ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த வெஜிடபிள்ஸ்லாம் முங்குற அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. நிறைய தண்ணி இல்லை, வெறும் அந்த வெஜிடபிள்ஸ் வேகிற அளவுக்கு. ஸோ அதனால அது அந்த லெவலுக்கு மட்டும், வெஜிடபிள்ஸ் லெவலுக்கு மட்டும் நீங்கள் தண்ணியை ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் குக்கர் அடுப்பில் வச்சுருங்க, வெஜிடபிள்ஸ் வேகட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து ரசத்துக்கு அரைச்சிடலாம். ரசம் மசாலா ரெடி பண்ணுறதுக்கு மிக்சி ஜாரில் ஒரு ஸ்பூன் மல்லி விதை எடுத்துக்கோங்க. அது கூட ஒரு ஸ்பூன் மிளகு எடுத்துக்கோங்க. அப்புறம் ஒரு ஸ்பூன் ஜீரகமும் ஆட் பண்ணிக்கோங்க. அது கூட ஆறு பல்லு பூண்டு ஆட் பண்ணிக்கோங்க. ஒரே ஒரு காஞ்ச மிளகா வாஷ் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் தண்ணி எதுவும் ஆட் பண்ணாமல் இதெல்லாம் ட்ரையாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போது விசில் வந்திருக்கும். ஸோ நம்ம குக்கரை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த முருங்கைக்காய் அண்ட் வெங்காயத்தை நல்லா வெந்திருக்கான்னு செக் பண்ணிக்கலாம். முருங்கைக்காய் நல்லா வெந்திருந்துச்சுன்னா முருங்கைக்காவும் சின்ன வெங்காயத்தை மட்டும் தனியாக ஒரு பவுலில் எடுத்து வச்சிடுங்க. இப்போ இந்த குக்கரில் தக்காளி இருக்கிற அந்த தண்ணியில் ஒரு நெல்லிக்காய் அளவுக்கு புளி எடுத்து நல்லா வாஷ் பண்ணிட்டு ஆட் பண்ணிக்கோங்க. அந்த தண்ணி சூடாக இருக்குங்கிறனால அந்த புளி அதில் ஊறிடும் நல்லா. ஸோ அது ஒரு சைடில் எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறம் மிக்சி ஜாரில் நம்ம எடுத்து வச்சிருக்க வெங்காயத்தையும் முருங்கைக்காவையும் ஆட் பண்ணி நல்லா அரைச்சிடணும். எந்த திப்பியும் அதில் தெரியக்கூடாது. ஸோ அந்த அளவுக்கு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நான் ஸ்க்ரீனில் காட்டுற அளவுக்கு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. அப்புறம் ஒரு பெரிய பவுல் வச்சு அதுக்கு மேலே ஒரு பெரிய வடிகட்டி வச்சு நம்ம அரைச்சி வச்சிருக்க அந்த மிக்ஸை வந்து அதில் ஆட் பண்ணுங்க. ஆட் பண்ணி அதை நம்ம நல்லா வந்து நசுக்கி அந்த திப்பியை தனியாக எடுக்கணும். ஸோ கீழே வந்து உங்களுக்கு அந்த பல்ப்பு எல்லாமே வந்து வந்துடும். பல்ப்புன்னா லைக் நம்மளோட அந்த முருங்கைக்கீ முருங்கைக்காய் நல்லா அரைஞ்சு நல்லா அதோட அந்த பல்ப்பு வந்துடும். நம்ம வாயில் சாப்பிட்டா கூட இந்த அளவுக்கு நம்மளால் கடித்து சாப்பிட முடியாது. ஸோ அந்த அளவுக்கு ஃபில்டர் பண்ணும்போது கொஞ்சம் தண்ணியும் ஆட் பண்ணி நம்ம இன்னுமே நல்லா ஃபில்டர் பண்ணி எடுத்தோம் அப்படின்னா அந்த திப்பி எல்லாமே வந்துடும். அந்த வேஸ்ட் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். நம்ம வாயில் சாப்பிட்றத விட ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும், கொஞ்சோண்டு திப்பி தான் வந்து இருக்குது. மற்ற எல்லாமே நல்லா அரைஞ்சி நமக்கு வந்து வடிகட்டி கீழே வந்துருச்சு பவுலில். ஸோ இப்போ கூட நீங்கள் வந்து அந்த மிக்சி ஜாரை கூட ஒரு அலசு அலசி அந்த தண்ணியோட சேர்த்து நீங்கள் ஊற்றிட்டு திருப்பியுமே கொஞ்சம் நல்லா அந்த கரண்டி அதை ஸ்பேச்சுலா வச்சு நீங்கள் அமுத்துனீங்கன்னா எல்லாமே எல்லா அந்த பல்ப்புமே வந்து வடிகட்டி வந்துடும். வெறும் திப்பி மட்டும்தான் இருக்கும். நீங்கள் இங்கே பார்த்தீங்கனாலே தெரியும், ரொம்ப கம்மியான திப்பி தான் வந்திருக்கும். இவ்வளோதான் நமக்கு வந்து அந்த ட்ரம்ஸ்டிக் அந்த முருங்கைக்காயில் வேஸ்ட்டே வந்தது. இதுதான் நம்ம வந்து வடிகட்டின வெங்காயம் முருங்கைக்காவோட அந்த ஜூஸு. ஸோ இதிலே சூப்பு மாதிரி தான் இருக்குது பார்க்குறதுக்கு. அதை அப்படியே எடுத்து வச்சிருங்க. அடுத்து நம்ம ஊற வச்சுருந்தோம் இல்லையா புளி, அதையும் அந்த தக்காளியோடையும் ஒரு கொத்து கொத்தமல்லி இலையும் சேர்த்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இது கூட நம்ம வடிகட்டி வச்சிருக்க முருங்கைக்காய் ஜூஸையும் ஃபுல்லாக அதுக்குள்ளே ஆட் பண்ணிக்கோங்க. இது கூட ரெண்டு ஸ்பூனு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு ஆட் பண்ணிட்டு அதோட டேஸ்ட் செக் பண்ணிட்டு ஒரு ரெண்டு கப்பு தண்ணியும் ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் ஒரு கடாயில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. கொஞ்சம் கடுகு விட்டு கடுகு பொரிஞ்சதும் அதுக்குள்ள கருவேப்பிலை ஒரு ரெண்டு காஞ்ச மிளகா போடுங்க. காஞ்ச காஞ்ச மிளகா நல்லா வறுப்பட்டதும் அது கூட நம்ம அரைச்சி வச்சிருக்க அந்த பூண்டு மிக்ஸ் இருக்கு இல்லைங்களா, அதை ஆட் பண்ணுங்க. அதை ஆட் பண்ணி நல்லா வறுக்க ஆரம்பிங்க. நல்லா வறுக்க ஆரம்பிச்சிங்கன்னா அந்த வாசனை உங்கள் தெருவு ஃபுல்லாகவே மணக்குங்க. அந்த அளவுக்கு பிரமாதமாக இருக்கும் அந்த வாசனை. அதுக்கப்புறம் இதை நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம ஆல்ரெடி கரைச்சி வச்சிருக்க முருங்கைக்காய் ஜூஸ் இதில் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. கொஞ்ச நேரம் நல்லா சூடாகி வரும்போது நீங்கள் ஒரு ஸ்பூன் மிளகு தூளும் ஒரு அரை ஸ்பூன் பெருங்காயத்தூளும் ஆட் பண்ணி நல்லா திருப்பி ரெண்டு மிக்ஸ் கொடுத்து இன்னுமே கூட கொஞ்சம் நுர வர வரைக்கும் விடுங்க. இப்போ ரசம் நல்லா நுர வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த டைம்ல நீங்க அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ சுவையான மணமணக்கிற முருங்கைக்காய் சின்ன vengayamrasam ரெடி.
இந்த ரசத்தை நீங்கள் சுடு சாதத்தில் ஊற்றி சாப்பிடலாம். அப்படி இல்லை சூப்பாக கூட குடிக்கலாங்க. ரொம்ப திவ்யமாக இருக்கும். இந்த ரெசிபியை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்கள். என்னோட இந்த ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா இந்த ரெசிபிக்கு ஒரு லைக் போட்டு என்னோட சேனலையும் சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. இதை மாதிரி ரொம்ப வித்தியாசமான இன்னொரு ரெசிபியோட நான் உங்களை அடுத்து சந்திக்கிறேன். Thank you so much friends. Bye.